என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே. வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். திருப்பாடல் 139, இறை சொற்றொடர்கள் 13 மற்றும் 14. அகிலம் படைத்த ஆண்டவரே, இந்த அண்ட சராசரங்களும் உமது மேன்மையை இடைவிடாது பறைசாற்றுகின்றன. உமது படைப்பாற்றலின் மணிமகுடமாக உமது சாயலை சுமக்கின்ற மாண்போடு மனிதர்களாம் எங்களை படைத்து ஒப்புயர்வற்ற உமது கொடைகளால் அணி செய்தீர். நன்றி ஆண்டவரே. படைப்பின் காரணரான பரமனே, இன்றைய தினம் மிகச் சிறப்பாக தங்களின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற அனைத்து சகோதர சகோதரிகளின் பொருட்டு உமது ஆசீர் கேட்டு உமது மலரடி பணிகின்றோம். அன்பின் ஆண்டவரே, ஒவ்வொரு பிறந்த நாளும் நீர் எங்களை இன்னும் அன்பு செய்து கொண்டிருக்கிறீர் என்ற உண்மைக்கு சான்றாக நிற்கிறது. ஒவ்வொரு பிறந்த நாளும் நீர் மனிதர்களாகி எங்களுக்கு தந்திருக்கும் தனித்திறமைகளை இன்னும் நேரிய முறையில் நாங்கள் பயன்படுத்தி எமது வாழ்வில் வளர உயர அறைகூவல் விடுக்கிறது என்பதை நன்கு உணர நீரே உதவியருளும். அதன் பொருட்டு அன்பின் ஆண்டவரே, இன்றைய பிறந்த நாள் விழா நாயகர்களை நீர் பரிபூர்ணமாக ஆசீர்வதித்தருளும். அவர்களின் தொழில் முயற்சிகளை நன்கு அபிவிருத்தி செய்தருளும். அவர்களின் நேர்மறை கனவுகளை, ஆசைகளை நிறைவேற்றி வாழ்வில் அவர்கள் நல்ல முறையில் முன்னேற தேவையான மன வலிமையையும் ஆற்றலையும் தாரும். இவர்களின் பொருட்டு ஆண்டவரே, அவர்களின் குடும்பங்களும் சொந்தங்களும் நண்பர்களும் இன்று பூரிப்படையட்டும். உமது ஆசீரை நிறைவாக பெற்றுக் கொள்ளட்டும். பிறந்த நாள் விழா கொண்டாடும் இவர்கள் இன்று போல் என்றும் ஆனந்தமாக சுற்றம் நட்போடு நீடூடி வாழ நீரே உமது தெய்வீக ஆசீரை பொழிந்தருளும். ஆற்றலின் ஆண்டவரே, ஜெபம் கேளும். ஆமேன்.